ரெண்டாவது படிப்படை என்னவென்று சொன்னால், சாதாரணமாக இந்த உலகத்தில் வாழ்கிற சமயத்தினால, அதாவது நம்ம ஒரு ஆளை நம்ம பார்த்த உடனே வந்து பரவசம் கொடுக்க வேண்டும். இந்த மரத்தை நம்ம பார்க்கிறோன்னு வைங்க, அந்த மரத்தை பார்த்த உடனே அதுக்கு முன்னாடி ஒரு சோர்வு ஏற்பட்டிருக்கும். ஆனா அந்த மரத்தை பார்த்த உடனே வந்து நமக்கு ஒரு சின்ன பரவசம், மகிழ்ச்சி, ஆனந்தம் என்ன செய்யும், ஏற்படும். அதுக்காண்டி தான் வீட்டுக்கு முன்னாடி என்ன செய்யணும், மரத்தை செடி கொடிகள்லாம் நம்ம என்ன செய்யணும், நட்டு வைக்கிறோம். எப்படி இந்த பார்த்த உடனேயே அந்த மரம் நமக்கு பரவசத்தை கொடுக்கிறதோ, இதே போல நம்மோடு இருக்கக்கூடிய ஆட்கள், பிற மனிதர்கள் நம்மை பார்க்கிற சமயத்தில் அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை, பரவசத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். இது இரண்டாவது ஒரு அம்சமாக இருக்கிறது. சாதாரணமாக இந்த உலகத்துல நம்ம வாழ்ற சமயத்துலங்க பல்வேறு கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறோம். இங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா எல்லாரும் மனுஷங்க கிடையாது. பொதுவான வகையில நாம மனுஷனாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு கதாபாத்திரத்துல நாம இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? சில பேர் முதலாளியாக இருக்கிறார்கள், இதே போல சில பேர் வந்து ஆசிரியர்களாக இருக்கிறார்கள், சில பேர் வந்து கணவன் மனைவியாக தம்பதியராக என்ன செய்றாங்க, இருக்கிறாங்களா இல்லையா? இப்படி பல்வேறு கதாபாத்திரங்களை நாம இருக்கிற சமயத்தினால நாம ஒரு இடத்துக்கு நாம போகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வரவு அங்கே விரும்பப்பட வேண்டும். நம்முடைய வரவு என்ன செய்யணும், அங்கே விரும்பப்பட வேண்டும். இந்த மனுஷன் ஏன் வந்தா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கக்கூடாது. எப்போ வருவாரு, இந்த மனுஷன் எப்ப எங்க இடத்துல வருவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பரவசத்தை நாம என்ன செய்யணும், உருவாக்க வேண்டும். இதே போல நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆள்கள் எப்போது போவார் அப்படிங்கிற மாதிரி இல்லாம இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கூட பேசிக் கொண்டிருக்க மாட்டாரா அப்படிங்கிற லெவலுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த வரக்கூடிய ஆள்களுக்கு பரவசத்தை கொடுக்க வேண்டும், மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரத்தின் வழியாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். குறிப்பாக இங்க வந்து ஆண்களும் உட்கார்ந்திருக்கிறீர்கள், பெண்களும் உட்கார்ந்திருக்கிறீர்கள். இந்த ஆண்களை விட பெண்கள் கூடுதலாக நம்ம வீட்டில் வரக்கூடிய அந்த கணவன்மார்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை, ஒரு பரவசத்தை, ஒரு ஆனந்தத்தை அவங்க கொடுக்கணும். தாய்மார்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இது ஏதோ நான் சும்மா சொல்லி காட்டல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஐயுன் நிசாஇ ஹைருன், உலகத்துல இருக்கக்கூடிய பெண்களே ரொம்ப சிறந்த பெண்கள் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, வந்து கேட்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்படி கேட்ட சமயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லத்தி தசுர்ருஹு இதா நலர, கணவன் பார்த்தான் என்று சொன்னால் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாள், மகிழ்ச்சி என்ன செய்வா, கொடுப்பாள். இதே போல துத்திஉஹு இதா அமர, ஏதாவது ஒரு விஷயத்தை அவன் ஏவினான் என்று சொன்னால், கட்டளை போட்டான் என்று சொன்னால் அதுக்கு வந்து மறுப்பு சொல்லாமல் கட்டுப்படுவாள். இது இரண்டாவது ஒரு விஷயம். மூன்றாவதாக வலா துஹாலிஃபுஹா ஃபீ நஃப்ஸிஹா வ மாலிஹா பிமா யக்ரஹு, தன்னுடைய கற்பு விஷயத்தினாலே கணவனுடைய அந்த செல்வாக்கு, செல்வம் இருக்குதா இல்லையா, பொருளாதாரம் இருக்குதா இல்லையா, இந்த ரெண்டு விஷயத்திலும் கணவனுக்கு வெறுப்பை உண்டாக்கக்கூடிய எந்த காரியத்திலும் ஈடுபட்டு மாறு செய்யாமல் இருப்பாள்.
இந்த மூன்று அம்சங்கள் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அந்த பெண் தான் சிறந்தவள் என்கிற வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாலும் கூட, இந்த மூன்று அம்சங்கள்ல முதன்மை அம்சமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், பார்த்த உடனேயே ஒரு பரவசத்தை கொடுக்கும். வீட்டுக்குள்ள கணவன் நுழைகிறான் என்று சொன்னால் வந்த உடனே மாமியாவை பத்தி அல்லது சகோதர சகோதரிகளை பத்தி இவ்வாறான வகையில ஏதாவது சொல்லி அந்த மனக்குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழல் பெண்களிடத்திலே வரக்கூடாது. வந்த உடனே என்ன செய்யணும், அதெல்லாம் ஆறாம அப்புறம் பார்த்துக்கலாம். வந்த உடனே அவன் களைச்சு போய் வந்திருக்கிறான், ரொம்ப சிரமப்பட்டு போய் வந்திருக்கிறான், வியர்வை விந்தி சிந்தி சம்பாதிச்சுட்டு வந்திருக்கிறான், தன்னுடைய அறிவை பயன்படுத்தி மூளை குழம்பி உள்ள வர்ற சமயத்தினாலே அவனுக்கு என்னத்தை நாம கொடுக்கணும்? சந்தோஷத்தை கொடுக்கணும், பரவசத்தை கொடுக்கணும். எப்படி அந்த மரம் பார்த்த உடனேயே நமக்கு பரவசத்தை மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அது போன்ற வகையில கொடுக்க வேண்டும் என்கிற வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த பெண்களுக்கு அருமையான ஒரு அறிவுரை என்ன செய்றாங்க, சொல்றாங்க. சரி, அவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்க கூடாது. இந்த கணவனும் என்ன செய்ய வேண்டும், அந்த மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும், பரவசத்தை கொடுக்க வேண்டும். ஒரு சைடுல மட்டும் பரவசத்தை வாங்கக்கூடாதுங்க. நம்முடைய புறத்திலிருந்தும் அவங்களுக்கு என்ன செய்யணும், நம்மளை பார்த்த உடனே என்ன செய்யணும், வீட்டுக்குள்ள அதிகமாக இருக்க மாட்டாரா, எப்போது நம்ம கூடயே இருக்க மாட்டாரா என்கிற லெவலுக்கு எண்ணக்கூடிய அளவுக்கு நாம என்ன செய்ய வேண்டும், ஒரு பரவசத்தை கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த அளவுக்கு பரவசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மென்மையாளராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள பயான்களை நீங்களும் கேட்டிருக்கலாம், நானும் சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் கூட நினைவுக்கு வந்ததால் நம்ம சொல்லி காட்டுறோம். ரசூலுல்லாஹ்வுக்கு பல மனைவிகள் நமக்கு நன்றாக தெரியும். அந்த மனைவியர்கள் கூட ரெண்டு பிரிவா பிரிஞ்சு என்ன செய்றாங்க, அவங்க செயல்பட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அந்த மாதிரியான ஒரு கட்டத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய அந்த மாதாந்திர ஜீவனாம்சம் இருக்குதா இல்லையா, அந்த செலவினங்கள் வந்து தங்களுக்கு பத்தலைன்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அப்படி போராட்டம் நடத்துற சமயத்துல ரசூலுல்லாவை வச்சுக்கிட்டு எல்லாரும் கூடிக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்து ஒன்றும் பண்ண முடியல, சத்தம் கூடிக்கிட்டே இருக்குது, ரசூலுல்லாவால கட்டுப்படுத்த முடியல. அப்ப அந்த நேரத்துல யார் உள்ள வர்றா, உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து உள்ள வர்றாங்க. வந்த உடனே அது வரைக்கும் சத்தம் போட்ட ஆட்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, கப்சிப்புன்னு மூடிட்டு உள்ள போயிடுறாங்க. ஹிஜாபை போட்டு என்ன செய்றாங்க, உள்ள போயிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சிரிக்கிறாங்க, புன்னகைக்கிறாங்க. ஏன் சம்பந்தம் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு காரணத்தை கேட்கிற சமயத்தினால, நீங்க வர்ற வரைக்கும் அவங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, உங்களை பார்த்த உடனே நினைச்சிட்டாங்க, உள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹுக்கு ஒரு கடுமையான வருத்தம். என்ன, ரசூலுல்லாவுக்கு தான் நீங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கு தான் நீங்க பயப்படணும், அச்சப்படணும். ஆனா அவங்க முன்னாடி அப்படி சட்டம் போட்டு நான் வந்ததுக்கு பின்னாடி இப்படி பண்றீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி காரணத்தை கேட்கிற சமயத்தினால அந்த மனைவிமார்கள் அத்தனை பேரும் சொல்லி காட்டுறாங்க. அதாவது ஒரு பண்பாடுங்கிற விஷயத்தினால உங்களையும் ரசூல்லாவையும் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் நீங்க கொஞ்சம் ஹார்டான ஒரு ஆளு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சாஃப்டான ஒரு ஆளு, அதனால உங்களை பார்த்த உடனே நாங்க என்ன செஞ்சிட்டோம், உள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சொன்ன உடனே யாருக்கு முக வருத்தம் ஏற்படும்?
உமர் ரலியல்லாஹுக்கு முக வருத்தம் ஏற்படும். அந்த சமயத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமர் அலி நீங்க வந்து உமர் ரலியல்லாஹுவை சாதாரணமா நினைக்கிறீங்க, சாதாரணமா நீங்க சொல்லிட்டீங்க, ஆனா அவங்க ஒரு தெருவுல போனாங்கன்னா ஷைத்தான் மறு தெருவுல என்ன செய்வான், காத்து விட்டுக்கிட்டு போவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆளாக்கும் அப்படிங்கிற வகையில டக்குன்னு என்ன செய்றாங்க, அதாவது தன்னுடைய மனைவிமார்களையும் சமாதானப்படுத்துறாங்க, வந்திருக்கக்கூடிய அந்த நண்பர்களையும் அவருடைய மனசு புண்பற்றக்கூடாது அப்படிங்கிற வகையில் என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டக்குன்னு உமர் ரலியல்லாஹு புகழ்றாங்க. ஆனா இந்த புகழ்ந்த அந்த வார்த்தையில இன்னொரு செய்தியும் நமக்கு சேர்ந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கிறான் இல்லையான்னு தெரியல, என்ன செய்தி சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு செய்தி சேர்ந்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு வந்து சொன்னாங்களா இல்லையா, அதாவது ஷைத்தான் வந்து உமர் ரலியல்லாஹு ஒரு பாதையில போனாங்கன்னா ஷைத்தான் என்ன செய்வான், இன்னொரு பாதையில ஓடுவான் அப்படிங்கிற வகையில உள்ள விஷயத்தினால கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இன்னொரு செய்தி நமக்கு இருக்கிறது. என்ன செய்தி என்று சொன்னால், நம்மை பார்த்து நம்முடைய நல்ல அமல்களை பார்த்து யார் ஓடணும், ஷைத்தான் ஓடணும். யார் ஓடணுங்க? ஷைத்தான் ஓடணும். ஆனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜைத்தூன் அம்மா இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க ஓடிடாத அளவுக்கு நாம என்ன செய்யறோம், அவங்களுக்கு சந்தோஷத்தை ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர்களாக நாம என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தி என்ன செய்கிறது இந்த விஷயத்துல இருக்கிறது.